Welcome to Thanvika samayal. இன்றைக்கி நான் வந்து வேளாங்கண்ணியில் எப்படி ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நான் எப்படி ரூம் எடுத்தேன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஷ்ரைன் ரூம்ஸ்னு இருக்கும். அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 10 நிமிஷம் வாக்கிங் தான். அந்த அங்கே உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ரூம்ஸ், ஏசி ரூமு, அப்புறம் வெக்கேட்டிங் அப்படின்னு நிறைய இடம் இருக்கும். மைக்கில் தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரூம் கொடுப்பாங்க. எத்தனை பேருன்னு கேட்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி ரூம்ஸ் கிடைக்கும். இதில் வந்து 500லேருந்து ரூம்ஸ் இருக்குது. நாங்கள் ஒரு 500 ரூபா ரூம் வாங்கினோம். இந்த மாதிரி 3 பெட்டு, அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ப்ளக் பாயிண்ட் ஒன்று இருக்கும். இதுலேயே கீழேயே கிச்சனும் இருக்கும், சமைச்சிக்கலாம். அசிசி பிளாக் 2ன்னு இருக்கும். இது உள்ளார இப்படி வந்தீங்கன்னா இங்கே தான் வார்டன் ரூமு. இங்கே சாவி கொடுப்பாங்க, வாங்கி திறந்து உள்ளே போகலாம். இடத்துக்கு ஏற்ற மாதிரி வாடகை இருக்குது. ஏசி ரூம்ஸ் இருக்குது, நார்மல் ரூம்ஸ் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். நாங்கள் நார்மல் ரூம்ஸில் தான் ஸ்டே பண்ணோம். ஈவினிங்காக கோயில் போய் சாமி கும்பிட்டோம். இங்கே ரோடெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும், க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பாங்க அடிக்கடி. தங்குறதுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இங்கே 2 wheeler parking, 4 wheeler parking இருக்குது. பைக்கோ காரோ எடுத்துகிட்டு போகணுன்னா அங்கே பார்க் பண்ணிக்கலாம். அங்கேருந்து கோயிலுக்கு போய்க்கலாம். பீச்சும் பக்கத்துலேயே தான் இருக்குது. கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நீங்களும் போனீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டே பண்ணிக்கலாம். Thank you.